Hi hello welcome back to J T K kitchen. Idli தோசைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி கார சட்னி செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவுமே செஞ்சிடலாம். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் அதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஏழு பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லைன்னா ரெண்டு மீடியம் சைஸ் பல்லாரி கூட கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் காரத்துக்கு ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா, மூணு காஷ்மீர் சில்லி ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் எட்டுமே காஞ்ச மிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு கலருக்காக தான் காஷ்மீர் சில்லி ஆட் பண்ணியிருக்கிறேன். நல்லா இந்த மாதிரி மிக்சி ஜாரை மூடி இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு நாலு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் எல்லாத்தையுமே இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நான் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பச்சையாக சேர்த்துருக்கனால நல்லா வதக்கிக்கோங்க. இந்த எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நான் வதக்கும் போதே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மூடி மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சுருங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சுட்டு பச்சை வாசனைலாம் ஓரளவு நல்லா போயிட்டு அந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவு அரிசி மாவில் ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாத மாதிரி நல்லா கலக்கி வச்சுருக்கேன். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். நம்ம அரிசி மாவு சேர்த்துருக்கனால நம்மளுக்கு கொஞ்ச நேரத்துலேயே கொஞ்சம் நல்லா திக்காக ஆரம்பிக்கும். அதனால் ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மூணு நிமிஷம் கழிச்சு நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் நான் சின்ன துண்டளவு வெல்லம் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், நான் ஆட் பண்ணால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அதனால் நான் சேர்த்துக்கிறேன். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான இந்த ரோட்டுக்கடை கார சட்னியை நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.